இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன படம் பார்க்க போறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆன த கிரவுண்ட் ஒரு தாறுமான படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னா, ஒரு ஜெயிலுக்குள்ள இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின் சந்திச்சுக்கிறாங்களா, அப்படி சந்திச்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் உருவாகிருது. காதல்னா சாதாரண காதல் இல்லைங்க, அவ்வளவு நெருக்கமா உயிருக்கு உயிரா நேசிப்பாங்க. இப்படி இவங்களோட காதல் வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கும் போதான் சடனா அந்த படத்துல அவரோட எதிரி என்ன செய்றாங்க, இவங்க ரெண்டு பேருமே கொன்றுறாங்க. அப்படி செத்து போன நம்ம ஹீரோ ஒண்ணு சொர்க்கத்துக்கு போயிருக்கணும், இல்ல நரகத்துக்கு போயிருக்கணும். ஆனா இந்த ரெண்டு உலகத்துக்கு போகாம நடுவுல ஒரு புது உலகம் இருக்கு, அந்த உலகத்துக்குள்ள மாட்டிக்கிறான். அப்ப அந்த உலகத்துல ஒருத்தன் நம்ம ஹீரோவுக்கு ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்குறான். பூமிக்குள்ள மனித உருவத்துல ஒரு சாத்தா இருக்கானா, அவனை நீ ஒருவேளை நீ கொண்டுட்டீன்னா செத்து போன உன்னோட காதலி இப்ப நரகத்துல இருக்கா, அவளை திரும்ப உயிரோட கொண்டு வரேன்னு சொல்லும். இதை கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ என்ன செய்றான், ஒரு புது விதமான சக்தியோட திரும்ப பூமிக்குள்ள வரான். அப்படி இந்த பூமிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் மனித உருவத்துல இருக்க அந்த சாத்தானை கொண்டு நரகத்துல இருக்க தன்னோட காதலியை காப்பாத்தனா இல்லையா அப்படிங்கறதான் ரொம்பவே சுவாரஸ்யமாவும் வெறித்தனமா சொன்ன படம் தான் தி கிரவ். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனல்ல வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் சிம்மை கொடுத்துருங்க. கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு பத்தாயிரம் லைக்கா கொடுத்துருங்க. வாங்க இப்ப இந்த கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு எட்டு வயசு பையனை காட்டுறாங்க. கையில ஏதோ பாட்டில் மாதிரி கொண்டு வந்துட்டு இருப்பான். அப்ப சடனா வர்ற வழியில ஒரு குதிரை துடிச்சிட்டு இருக்கும். இவனை அதை பார்த்து பதறி போய் குதிரைக்கு என்னாச்சு ஏதாச்சும்னு பார்த்துட்டு இருப்பான். ஆனா அந்த குதிரையோட உடம்புல பார்த்தா இந்த வேலியில நிறைய கம்பி வருமே, அந்த கம்பி புல்லா நிறைய சிக்கிருக்கு. போய் குதிரை இதுல போய் மாட்டிருக்கும் போல. அப்ப அந்த குதிரை வேற உசுருக்கு போராடிட்டு இருக்கும். இவனை வந்து பக்கத்துல வந்து பார்த்துட்டு இருப்பான். அப்ப அந்த உடம்புல சுத்தி இருக்க அந்த கம்பியை எப்படியோ எடுக்க முயற்சி பண்ண, ஆனா அந்த குதிரை வழியில துள்ளிட்டு இருக்குமா, இவனால அந்த கம்பி எடுக்க முடியாது. ஏன்னா அவன் ஒரு சின்ன பையன் தானே. அப்ப அதே இடத்துல அந்த குதிரை வலி தாங்க முடியாம துடி துடிச்சு செத்து போகும். அப்ப அந்த செத்து போன அந்த குதிரையோட கண்ணை இந்த சின்ன பையன் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருப்பான். அப்ப அந்த பையனோட தலைக்கு மேல பார்த்தா ஏகப்பட்ட காக்கா வட்டம் போட்டுட்டு இருக்குமா, பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கும். அப்ப அதே நேரம் வீட்டுக்குள்ள இந்த சின்ன பையனோட அம்மா இறந்து போயிருப்பாங்க. இவனுக்கு உறவுன்னு சொல்லிக்க இவனோட அம்மா மட்டும் தான். இப்ப அவளும் செத்து போயிட்டா. அப்படியே இந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா இந்த படத்தோட ஹீரோ காட்டுறாங்க. இவனோட பேரு எரிக். இவனோட சின்ன வயசுல ஒரு குதிரை கண் முன்னாடி செத்து போயிருக்கும்ல, இது அவனோட கனவுல தினமும் வந்துகிட்டு இருக்கும். இதனால இவன் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பான். இப்ப நம்ம ஹீரோ எங்க இருக்கானா, ஜெயில இருப்பான். ஆனா என்ன தப்பு பண்ணாங்கிறத அதை பத்தி இந்த படத்துல சொல்லல. அப்ப சடனா முழிக்கவுமே கட் பண்ண இந்த பக்கம் சிட்டிக்குள்ள ஒரு லேடியை காட்டுறாங்க. இவளோட பேரு செல்லி. இவளும் இந்த படத்தோட ஹீரோயின் தான். அப்ப அதே நேரம் பார்த்து இவளோட தோழி என்ன செய்றா, கால் பண்றா. அவ பாக்குறதுக்கு சைனா கறி மாதிரி இருப்பா. அப்படி கால் பண்ணி என்ன சொல்லுவானா, உன்னோட மொபைலுக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், அந்த வீடியோ பாருன்னு சொல்லுமே இவளு வேகமா எடுத்து பார்த்தா அந்த வீடியோல என்ன இருக்குன்னு தெரியல. அதை பார்த்தது ரொம்ப பதறி போயிரா. அதே நேரம் அந்த வீடியோல இருந்து ஒரு லேடியோட கதறல் சத்தம் மட்டும் கேட்டுட்டு இருக்குமா. இவளும் இதை பார்த்து பதறி போயிரா. அப்ப அவளோட ஃப்ரெண்டுக்கார என்ன சொல்வானா, உடனே அந்த இடத்த விட்டு எங்கேயா வெளியே போயிரு, இந்த சிட்டியை விட்டு எங்கிட்டா போயிருன்னு சொல்லிட்டு இவளு பேசிக்கிட்டு அவளோட வீட்டுக்கு வந்துடா. அப்படி வீட்டோட கதவை திறந்து உள்ள வந்து பார்த்தா இவளோட வீட்டுக்குள்ள ஒரு லேடி உட்கார்ந்துருப்பா. இதை பார்த்து பயந்து போயினுச்சுரா கதவை திறந்து திரும்ப வெளியே தப்பிச்சு போலான்னு போக, அப்ப அந்த கதவு பின்னாடி ஒருத்த வர்றான். அப்ப அவனை பார்த்து பயந்து போய் உள்ளே வந்துடுறா. இவனை பாக்குறதுக்கு ஏதோ ஒத்தக்கண மாதிரி இருக்கும். இவனை நம்ம ஒத்தக்கணுன்னு சொல்லுவோம். அப்ப அதே நேரம் முன்னாடி இருக்க அந்த லேடி தான் இவ பக்கத்துல வந்ததுமே இவகிட்ட இருக்க அந்த போனை பிடிங்கி பார்க்க இவ அந்த வீடியோவை இவளோட கடைசியா அவளோட ஃப்ரெண்டுக்கு அனுப்பியிருப்பால. இது அந்த லேடி பார்த்ததுமே இந்த ஃப்ரெண்டுக்காரி பார்த்து நீ அவசரப்பட்டுட்ட, எதுனாலும் என்கிட்ட சொல்லிருக்கலாம் கேட்டிருக்கலாம்னு சொல்லுமே. இதை கேட்டு அந்த ஃப்ரெண்டுக்காரி முகம் செத்தே போயிருது. பயத்துல அப்படியே உறைஞ்சு நிப்பா. அப்ப இவளுக்கு பின்னாடி இருந்த அந்த ஒத்தக்க நசிரா கையில ஒரு மைக்க ஊசி எடுத்து அவளோட கழுத்துல குத்திரான். இந்த ஃப்ரெண்டுக்காரி மயக்கப்பட்டு விழ அதே நேரம் அந்த பக்கம் செல்லி ஏதோ பிரச்சனையை புரிஞ்சுக்கிறா. உடனே இவளோட ஃப்ரெண்டான டாம்னு ஒருத்தர் இருப்பான். அவனுக்கு கால் பண்ண கால் போகாது, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருப்பான். அப்ப ஏதோ பிரச்சனைங்கிறது நல்லா புரிஞ்சதுமே இவளோட மொபைல் என்ன செய்றா, அந்த ரூம்லயே ஒரு பீரல் மாதிரி இருக்கும். அந்த பீரலுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிடறா. அப்படி ஒளிச்சு வச்சதுக்கு அப்புறம் நேர லிப்ட்ல இருந்து கீழே வந்துடா. கீழே வந்ததுக்கு பார்த்தா கார்ல ஒருத்த உட்காந்துருப்பான். அப்ப இவளை பார்த்து அவனும் கார்ல இருந்து வெளியே வராம இவள அதை பாத்துறா. அப்ப அந்த ரவுடி பின்னாடி துரத்திட்டு வருவானா. இதை பார்த்து இவ பயந்து போயினுச்சுரா முன்னாடி ஓடி போயிட்டே இருப்பா. அப்படி ஓடி போயிட்டு இருக்கும்போது முன்னாடி ரெண்டு போலீஸ் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்ததுமே வாண்டடா போய் இவளா போய் முட்டி மோதிடுறாளா. அப்ப இவ கையில நிறைய பொருள் வச்சிருந்திருப்பா அவள, அது எல்லாம் கீழே விழுந்துருது. அப்ப என்னடா பார்த்தா அத்தனை போத பொருள். இதை பார்த்து அந்த ரெண்டு போலீஸ்காரங்க நம்ம ஹீரோனை மடக்கி பிடிச்சிறாங்களா. அப்ப அந்த பின்னாடி ஓடி வந்தானே அந்த ரவுடி பையன் இந்த ரெண்டு போலீஸை பார்த்ததுமே இவன் ஒரு பக்கம் ஒளிஞ்சிரானா. எதுக்காக நம்ம ஹீரோன் வாண்டடா மாட்டிக்கிட்டானா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டா சோழியை முடிச்சிறாங்க. அதே இது போலீஸ்ல மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கா போயிடலான்னா இவளா போய் மாட்டிருப்பா. கட் பண்ண அந்த பக்கம் ஜெயில நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அப்ப நம்ம ஹீரோவை சுத்தி ஒரு நாலஞ்சு கைதி நிப்பாங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம ஹீரோட்ட வம்பழுத்துக்கிட்டு அவன்கிட்ட சேட்டை பண்ணிட்டே இருப்பாங்க. இவனு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டான், ஏன் அவங்களை எதிர்த்து கூட பார்க்க மாட்டான். அந்த அளவுக்கு நம்ம ஹீரோ பயந்தவழி. அப்படி இருக்க அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோ ரூம்ல இருக்கும்போது இந்த வாழ்க்கையை வெறுத்து போச்சுடா, இனி என்ன வாழ்க்கடா, இந்த வாழ்க்கையை வேணாம் நினைச்சு அவனே அவனை தற்கொலை பண்ணான்னு கையில ஒரு பிளேட வச்சுட்டு இருப்பான். அப்ப சடனா வெளியிருந்து சத்தம் கேட்குமே இவனு ஓடி போய் அங்க இருக்க அந்த சன்னலை விளக்கி பார்த்தா வெளியே நம்ம ஹீரோன்னு போயிட்டு இருப்பா. அங்கதான் ஒரு லேடி தரத்துன்னு இழுத்துட்டு போவா. ஆனா போகும்போது நம்ம ஹீரோ பார்த்துட்டு போவாளா. இந்த பார்வையில என்னாச்சுன்னு தெரியல, இவன் தற்கொலை பண்ணிக்கிற அந்த எண்ணத்தை விட்டு கையில இருக்க அந்த பிளேட கீழே போட்டுறான். கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோட ஃப்ரெண்டை தான் காட்டுறாங்க. அந்த சைனா கரியா காட்டுறாங்க. அவளை ஏதோ ஒரு இடத்துல அடைச்சு போட்டிருப்பாங்க. அதே நேரம் பார்த்து அவளும் மயக்கத்துல இருந்து முழிச்சிடறா. அப்பன்னு பார்த்து ஒருத்த வர்றான். பாக்குறதுக்கு கொஞ்சம் வயசான மாதிரி இருந்தாலும் இவன் தான் அந்த படத்துக்கு மெயின் வில்லனு. கூடவே அந்த வில்லி லேடி வந்திருப்பா. அப்ப நம்ம ஃப்ரெண்டுக்காரியை பார்த்து ஒழுங்கா அந்த வீடியோ யார் யாருக்கு அனுப்பினீங்க உண்மையை சொன்னீங்கன்னா உன்னை உசுரோட விடுன்னு சொல்லுவான். ஆனா அவன் சொல்ல மாட்டேன்னு சொல்லுவா. சரி பரவாயில்ல, நீ அதை கூட சொல்ல வேணாம், உன்னோட ஃப்ரெண்டு செல்லி அவ எங்க இருக்கா, அவ எந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கான்னு உண்மையை சொன்னா நான் உன்னை உசுரோட விட்டுறேன், என்னம்மா அப்படின்னு கேட்டா இவளுக்கு தெரியா தெரியான்னு சொல்லிட்டு இருப்பா. அப்ப இவனும் பக்கத்துல வந்து உட்காந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருப்பான். ஆனா அவ தெரியா தெரியான்னு சொல்லிட்டே இருப்பா. அப்ப இவளோட காதுல இவ ஏதோ ஒண்ணு சொல்லிடுறான். என்ன சொன்னான்னு தெரியல, ஏதோ மந்திரமா என்னன்னு தெரியல, ஏதோ கொத கொத கொதன்னு சொல்லி பேசுவான். அப்படி பேசுற அடுத்த நிமிஷமே இவளோட கண்ணை வெள்ளையா போயிரும். அப்படியே இவளே பித்து பிடிச்சாப்ல இருப்பா. ஏன்னா முழுக்க இவளோட கண்ட்ரோல்ல எல்லாம் அந்த சாத்தானோட கண்ட்ரோல் இருக்கும். சாத்தான யார சொல்றது தெரியுதா? இந்த கிழட்டு பையில தான் சாத்தான் சொல்றேன். ஏன்னா மனித உருவத்துல இருக்கிற சாத்தான் இவன் தான். கதையோட ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், ஒரு மனித சாத்தா இருக்கான், அது இவன் தான். அப்ப பக்கத்துல இருந்து அந்த வில்லி லேடி என்ன இந்த ஃப்ரெண்டுக்காரி பக்கத்துல ஒரு கத்தியை வைக்கிறா. அப்ப வச்சதுக்கு அப்புறம் என்னன்னு பார்த்தா அந்த கத்தியை எடுத்து இவளோட கழுத்துல அவளை குத்தி குத்தி செத்துடுறா. ஒரு தடவை ரெண்டு தடவை நாலஞ்சு தடவை குத்தி கடைசியில இவளே செத்து போயிடுறா. தானா தற்கொலை பண்ணிக்கிறா. எல்லாம் அந்த சாத்தானோட வேலை. அப்ப அந்த சாத்தான் என்ன செய்றா, அதே கத்தியை எடுத்து இவனோட கையை கிழிச்சுக்கிறான். அப்ப அவன் கையில இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்டுக்காரி கழுத்துல இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கும்ல, அந்த இடத்துல இவனோட கையை வைக்கிறான். இவனோட நினைவுல என்னென்ன இருக்கோ அதை அத்தனையுமே அவன் தெரிஞ்சுக்கிறான். அப்படி இந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் நம்ம ஜெயில நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அங்க இருக்க எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ மட்டும் எக்ஸசைஸ் பண்ணாம நின்றுட்டு இருப்பானா. இதை பார்த்தா வார்டன் பக்கத்துல வந்து அவனோட தலையில ஒரு அடியை போட்டு காட்டுத்தனமா கத்திட்டு இருப்பான். இதை எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ நின்று பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மட்டும் ஒத்தையா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். யாருமே இல்ல. ஆனா மத்த எல்லாருமே ஜோடி ஜோடியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஆள் மட்டும் தனியா இருப்பான்ல. அப்ப அந்த என்ன பார்த்தா நம்ம ஹீரோ நினைச்சிரா அவளோட சாப்பாடை வாங்கிட்டு நம்ம ஹீரோ பக்கத்துல உட்காந்துடுறா. அப்ப நம்ம ஹீரோ பார்த்து உன்னோட பேர் என்னன்னு கேட்க இவனும் பதில் சொல்ல மாட்டான். ஏன்னா இவனுக்கு கூச்சமா இல்ல இது வரைக்கும் எந்த பெண்ணிட்ட பேசாதனாலயா என்ன இலவும் தெரியல, கொஞ்ச நேரத்துக்கு பேசவே மாட்டான். அடுத்தது என்னோட பேரை சொல்லுவான். என்னோட பேர் எரிக்கும் சொல்லுமே. இதை கேட்டதுக்கு அப்புறம் சரி எதுக்காக இந்த மாதிரி வந்த, இனி என்ன கொலை பண்ணேன்னு கேட்டா அதுக்கு கூட அவனுக்கு பதில் சொல்ல மாட்டான். அப்ப இவளோட கையில ஏதோ டாட்டா வரைஞ்சிருப்பாளா, இதை அவன் பார்த்ததுமே டாட்டா பத்தி கேட்டுட்டு இருப்பான். ஏன்னா நம்ம ஹீரோ ஒரு டாட்டு வெறி பிடிச்சவன். அவன் உடம்பு முழுக்க ஒரே டாட்டா தான் இருக்கும். உடம்புல ஒரு இடம் விடாம பச்சைங்குத்தி வச்சிருப்பான். அப்ப இவளும் அந்த டாட்டை பத்தி பேசிட்டு இருப்பா. அப்படியே பேசிட்டு இருந்தவங்க இவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா பழக்கம் வந்துருது. இப்படி நல்லபடியா போயிட்டு இருக்கும்போதான் அப்ப அந்த நேரம் பார்த்து வாடை வந்ததுமே நம்ம ஆளை பிடிச்சி இழுத்துட்டு போயிடான். அடுத்ததா பார்த்தா இந்த ஜெயிலுக்குள்ளே ஒரு தேட்டர் இருக்கும் போல. இவங்களுக்காக டைம் பண்றதுக்காக ஒரு தேட்டர் கட்டி வச்சிருப்பாங்களே. அப்ப அங்க எல்லா கைதியும் உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோனும் அங்கதான் இருப்பாங்க. அப்ப இவங்க ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. இவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா அந்த காதல் பூத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அடுத்த நாள் நைட்டு காருக்குள்ள ரெண்டு மூணு பேர் வர்றாங்க. யாருன்னு பார்த்தா அந்த வெள்ளி லேடி இருக்கால அவளும் அவளோட புருஷனை வந்துட்டு இருப்பாங்க. அப்ப பக்கத்துல ஒரு கருப்பு லேடி இருப்பாங்களே, அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோனோட அம்மா தான். ஆனா அவளை கூட்டிக்கிட்டு எங்க வர்றாங்கன்னா நம்ம ஹீரோன் இருக்கால ஜெயிலு, அதை நோக்கி தான் வந்துட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோ அவர் அவனோட ரூமை சுத்தம் பண்ணிட்டு இருப்பான். அப்ப அங்க இருக்க பேப்பர்லாம் கீழே விழுந்து கிடக்கும். எல்லாமே டிராயிங் பண்ணியிருப்பான் போல. அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோன் உள்ள வந்துடுறா. அப்ப அந்த இடத்துல நிறைய பேப்பர் கிடக்கும். செவத்துல வேற ஏகப்பட்டது வரைஞ்சு ஒட்டியிருப்பான் போல. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பா. இது எல்லாம் நீந்தா வரைஞ்சியா, எல்லாமே சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பா. அப்படியே பேசிக்கிட்டு அவன் பக்கத்துல உட்காந்துருப்பாளா. அப்பதான் நம்ம ஹீரோ இவளை பார்த்து கேட்பான், நீ என்ன பண்ணிட்டு வந்தா உனக்கு என்ன பிரச்சனை கேட்பான். அதுக்கு நம்ம ஹீரோ கிட்ட இவ வேற பொய் சொல்லிரா, எனக்கு எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டு இருப்பா. அப்பதான் சடனா மைக்ல இவளோட பேரை சொல்லி இவளை யாரோ பார்க்க வந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதை கேட்டு நம்ம ஹீரோ ரொம்ப சாக்காயிரா. அதே நேரம் நம்ம ஹீரோ கிட்ட நான் இங்க இருக்க விஷயம் யாருக்குமே தெரியான்னு சொல்லுவோம். அப்ப நீ உள்ள இரு, நான் வெளியே போய் பாக்குறேன்னு நம்ம ஹீரோ வெளியே வந்து பாக்குறான். வெளியே வந்து பார்த்தா இவளோட அம்மாவும் அந்த வெள்ளியும் கூடவே ஒரு வக்கீல கூட்டிக்கிட்டு அந்த வாடை பையன் தான் வந்துட்டு இருப்பான். இவங்க ரூமை பார்த்து வந்துட்டு இருப்பாங்க. அப்ப இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ நினைச்சான் அவகிட்ட போய் ஏதோ வக்கீல்னு சொல்லிட்டு இருப்பான். எது வக்கீலான்னு சொல்லி இவ்வளவு யதார்த்தமா எட்டி வந்து பார்த்தா இவளோட அம்மாவும் கூட அந்த வெள்ளி வரதை பார்த்து இவ ரொம்ப பதறி போயிடுறா. அப்ப இவளோட முகம் பயத்துல இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோ என்னாச்சு ஏதாச்சும் கேட்டா இவங்க ரொம்ப மோசமானவங்க, இவங்க என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஒருவேளை பார்த்துட்டா என்ன கொன்றுவாங்க என்ன கொன்றுவான்னு இவ கதறிட்டு இருப்பாளா, என்னை எப்படியாவது காப்பாத்துன்னு சொல்லுவோம். அப்ப நம்ம ஹீரோ இவளை கூட்டிக்கிட்டு பக்கத்துல ஒரு வாஷ் மிஷின் ரூம் இருக்கும். அந்த ரூமுக்குள்ள கூட்டிட்டு போயிடான். அப்ப அந்த செவத்துக்கு மேல ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை வழியா தப்பிச்சு போன்னு சொல்ல அப்ப இவளு பாதி தூரம் ஏறிறா. அப்ப நம்ம ஹீரோ பார்த்து நீ என் கூட வந்துரும் சொல்லுமே. இவனை நம்ம ஹீரோ முகத்தை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்ன நினைச்சான் தெரியல, இவ கூட போகலாங்கிற முடிவெடுத்து இவங்க ரெண்டு பேர் காலையும் ஒரு டிவைஸ் கட்டியிருப்பாங்க. சப்போஸ் இவங்க தப்பிச்சு போக நினைச்சா அந்த டிவைஸ் மூலம் இவங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால காலில் கட்டிட்டு அந்த டிவைஸை கழட்டி போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த ஓட்ட வழியை தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இவளோட அம்மாவும் அந்த வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போற விஷயத்தை இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரம் வெளியே வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டு இருப்பாங்க. அப்ப எதுக்கு ஒரு பெரிய வேலி இருக்கும். அந்த வேலியை தாண்டறதுக்காக நம்ம ஹீரோ அவனோட டிஷர்ட்டை கலட்டி அந்த வேலி மேல போட்டு அந்த வேலியை தாண்டி வந்துடுறாங்க. கடைசியா இவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருப்பாங்க. எப்படியும் தப்பிச்சுட்டாமான்னு சொல்லி இவங்களை அந்த காட்டு பக்கம் தாண்டி கடைசியா அந்த ரோட்டுக்கு வந்துடுறாங்க. அதே நேரம் பார்த்து ஒரு வண்டி வருமே, அந்த வண்டியை மறிச்சு இவங்க ரெண்டு பேரும் அந்த வண்டியில ஏறி தப்பிச்சு போயிறாங்க. அடுத்ததா பார்த்தா நம்ம ஹீரோ நினைச்சிரா அவளோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு அந்த பில்டிங்கே கூட்டு வந்துடுறா நம்ம ஹீரோவை. அப்ப அந்த வீட்டுல இருக்க எல்லாரும் சுத்தி பார்த்துட்டு இருப்பாங்களா. ஆனா இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் இவங்களோட ரொமான்ஸ் சீன்ஸ் தான் அதிகமா வந்துட்டு இருக்கும். ஒரு லவர்ஸ் எப்படி போயிருப்பாங்க, அங்கிட்டு சுத்துவாங்க இங்கிட்டு சுத்துவாங்க, பீச்சுக்கு போவாங்க, பார்க்கு போவாங்க, பிடிச்ச பொருளை வாங்குவாங்க, இப்படியே திருட்டுத்தனமா இவங்களோட வாழ்க்கை ஒரு இருபது நிமிஷம் ஓடிட்டு இருக்கும். அதோட அப்பப்ப இவங்களோட செக்ஸுவல் சீன்லாம் நிறைய வந்துட்டு இருக்கும். அதனால இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுவேன். இதுக்கிடையில பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டுக்காரி இருப்பாள்ல, அவளை கொன்னு ஆத்துல போட்டிருப்பாங்க. அதை அந்த போலீஸ்காரன் கண்டுபிடிச்சிடான். இந்த போலீஸ்காரன் கண்டுபிடிச்ச விஷயத்த இந்த வில்லிக்கு அந்த விஷயம் போனதுமே அவளும் அந்த பெரிய ரவுடிட்ட சொல்லிட்டு இருப்பா. அதான் அந்த மனுஷ உருவத்துல இருக்க அந்த சாத்தான்ட்ட சொல்லிட்டு இருப்பாளா. அப்ப அந்த ரவுடி பையன் என்ன செய்றான், எப்படியாவது அவளை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு இருப்பான். ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்க அடுத்ததா பார்த்தா நம்ம ஹீரோவும் ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரே இடத்துல இருந்தா அந்த ரவுடி பையில கண்டுபிடிச்சிடான்னு அப்பப்போ இடம் மாறிட்டே இருப்பாங்க. கடைசியா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டோட பில்டிங்ல இருப்பாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் இருக்கால, அவளுக்கு சில விஷயங்கள் யாவும் வந்துகிட்டே இருக்கும். அந்த வீடியோ பத்தின விஷயம் வருமே, இவ ரொம்ப அப்செட் ஆயிரா. இவ ரொம்ப அப்செட் ஆயிருக்கிறத நம்ம ஹீரோ பாத்துறான். அப்ப என்ன ஏதுன்னு கேட்டா அப்ப நம்ம ஹீரோவை கூட்டிக்கிட்டு அங்க இருக்க அந்த பிரிட்ஜ்ல வந்துடுறா. அப்படி பிரிட்ஜ்ல போயிட்டு இருக்கும் போதான் இவங்கிட்ட அந்த வீடியோ பத்தி சொல்லுவா. ஒருக்கா அந்த வீடியோ நீ பாத்துட்டீங்கன்னா இப்ப என்கிட்ட பேசுறிய பழகுறிய என்ன காதலிக்கிறேன்னு சொல்லியே அது எதுவுமே நடந்திருக்கான்னு சொல்லுவா. அப்படி அந்த வீடியோல என்ன இருக்குன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த மொபைல் எந்த இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கங்கிறது அதை பத்தியும் சொல்லிடுறா. இவன் அந்த வீடியோல என்ன இருக்குன்னு கேட்பான். ஆனா இவ கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டா. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே பக்கத்துல இருக்க அந்த பப்புக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்களா. அப்பதான் வெளியே பார்த்தா அந்த பப்பு கிட்ட ஒருத்தன் முக்காடு போட்டு வரான். படத்தோட ஆரம்பத்துல நம்ம ஹீரோ டாம்னு சொல்லியிருப்பாளே அது இவன் தான். அப்ப இவன் அந்த பப்புக்குள்ள வந்துடுறான். உள்ள வந்ததுமே நம்ம ஹீரோனை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் இவளோட ஃப்ரெண்ட் இருப்பாள சைனாக்காரி, அவ செத்து போன விஷயத்த சொல்லிட்டு இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்காத, அந்த ரவுடி பையன் ஒன்னு பார்த்தா என்ன அவங்க ஒன்னு சாவடிச்சிருவாங்க, அதனால இப்பவே இந்த ஊரை விட்டு கிளம்பி போன்னு சொல்லிட்டு இருப்பான். இவன் இப்படி பேசிட்டு இருக்கிறத தூரத்துல நம்ம ஹீரோட பாத்துட்டு இருப்பான். எவன்டா இவன் நம்மளால கூட்டிட்டு போய் தனியா பேசிட்டு இருக்கான்னு இவனு பக்கத்துல வந்துட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோட கையை பிடிச்சிக்கிட்டு அந்த பப்பை விட்டு வெளியே வந்துடுறா. அதுக்கப்புறமா நேரா இவங்க தங்கி இருக்க அந்த பில்டிங் வந்துடுறாங்க. அப்ப அந்த பில்டிங்கோட லிப்ட்ல ஏறி இவங்க மேல போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவ உள்ள போயிடுறா. அவ உள்ள போனதுக்கு அப்புறம் நம்மளால தான் முன்னாடி இருக்க அந்த கேட்டை போட்டு லாக் பண்ணிட்டு இருப்பான். லாக் பண்ணி உள்ள போய் பார்த்தா அப்பதான் பார்த்தா ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னடா பார்த்தா அந்த ரவுடி பையில இங்கே வந்துடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோட முகத்துல ஒரு கீசை போட்டு ஒருத்தன் லாக் பண்ணிட்டு இருக்க இதை பார்த்து நம்ம ஹீரோ பதறி போய் என்னன்னு பாக்குறதுக்குள்ள அதுக்குள்ள நம்ம ஹீரோ பின்னாடி ஒருத்தன் நம்ம ஹீரோவுக்கு ஒரு கீசை போட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே கீசை போட்டு லாக் பண்ண நம்ம ஹீரோ வேற மூச்சு விடாம திணறிட்டு இருப்பா. அப்படியே வழியில கதறிட்டு இருப்பா. இந்த சீன் பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்கும். அப்ப இவ வேற மூச்சு விட முடியாம திணறிட்டு கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருப்பா. இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப பதறி போயிடுறான். அதே நேரம் இதை பார்த்து இவன் வழியில கத்திட்டு இருப்பானா. இருந்தாலும் என்ன பிரச்சனை, இவங்க ரெண்டு பேருமே மூச்சு திணற திணற கதற கதற சாவடிச்சிடறாங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோ ஹீரோயின் செத்து போயிடுறாங்க. என்னோட படத்தோட பாதியில நம்ம ஹீரோ ஹீரோ செத்து போயிட்டான்னு பாக்குறீங்களா? இதுக்கப்புறம் தாங்க மெயினான கதையே இருக்கு. அது மட்டுமா இந்த படத்தோட முடிவுல ஒரு தரமான ட்விஸ்ட கொடுத்து தான் இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. அதனால இந்த வீடியோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாம தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு கதை புரியும். அடுத்ததா பார்த்தா நம்ம ஹீரோ எங்க இருக்கானா தண்ணிக்குள்ள இருப்பான். அப்ப இவனும் நீந்திட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் கீழே பார்த்தா இவனோட லவ்வர் வேற அப்படியே கீழே கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருப்பான். இதை பார்த்ததும் அவளை காப்பாத்துறதுக்காக இவனு தண்ணி கடியில் நீச்சல் அடிச்சு போயிட்டே இருப்பான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீச்சல் அடிச்சு அவ பக்கத்துல போயிடுறான். அப்ப அவ வேற கையை நீட்டிட்டு இருப்பாள, இவனு பக்கத்துல வந்துறான். இன்னும் கொஞ்ச நேரம் அவளோட கையை பிடிச்சிரும். இருந்தாலும் பிடிக்க முடியாம போயிரும். அவளும் தண்ணி கடியில கொஞ்சம் கொஞ்சமா கீழே போயிடுறான். இவளை காப்பாத்த முடியலன்னு வேதனை என்ன செய்யறான், அந்த தண்ணியை விட்டு வெளியே வந்துறான். வெளியே வந்து பார்த்தா அது ஒரு பெரிய குளம். அவளை காப்பாத்த முடியலன்னு இவன் அழுதுட்டு இருப்பானா. அப்பதான் பார்த்தா ஒரு நாய் இவன் பக்கமா வந்துட்டு கடந்து போகும். அப்ப அந்த நாயை பார்த்ததுமே அந்த நாய் பின்னாடியே போயிட்டு இருப்பான். அது என்னோட முன்னாடி இருக்க ஒரு பெரிய பில்டிங்குள்ள போயிருது. அப்ப இவன் உள்ள போய் பார்த்தா அது பாக்குறதுக்கு ஏதோ ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்குமே அந்த பிளாட்ஃபார்ம், ரயிலோட பாதை, இது எல்லாமே அப்படியே இருக்கும். இவன் இந்த இடத்த பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு இருப்பான். அப்ப எதுக்கு பார்த்தா அந்த பிளாட்ஃபாரத்துல ஒரு ஆள் நின்னுட்டு இருப்பான். பக்கத்துல அந்த நாய் நின்னுட்டு இருக்கும். அப்ப அவனை பார்த்து இது எந்த இடம் கத்த சடனா அவன் மறைஞ்சு போயிடறான். எங்கடா போனான்னு இவன் அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி பார்த்தா இவன் முன்னாடி நிப்பான். அப்ப நம்ம ஹீரோ பார்த்து பூமியில ஒண்ணு சொல்லுவாங்க, இறந்து போன ஆன்மாக்களை இந்த காகங்கள் சுமந்து வருமா, அதுல கெட்ட ஆன்மாக்களையும் நல்ல ஆன்மாக்களையும் சுமந்து போகும். அதே நேரம் ஒரு சமயம் ரொம்பவே பாவப்பட்ட ஆன்மாக்களையும் சுமந்து போகும். அப்படி பாவப்பட்ட ஆன்மாக்களுக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுப்போம். அந்த கொஞ்ச நேரத்திலேயே அவங்களோட தவறுகள் சரி செய்யறதுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கும். இவன் எதை சொல்லிட்டு இருக்கானா, நம்ம ஹீரோவை ஹீரோயினை கொன்றிருப்பாங்கல்ல, அவங்களை திருப்பி பழி வாங்குறதுக்காக தான் இந்த ஆள் சொல்லிட்டு இருப்பான். ஆனா நம்ம ஹீரோக்கு சுத்தமா புரியாது. இந்த ஆள் என்ன உளறிட்டு இருக்கான்னு போயா போயான்னு சொல்லிட்டு இவன் பாடல் நடந்து போயிட்டு இருப்பானா. அப்ப சடனா இவனுக்கு முன்னாடி வந்து இவனோட நெஞ்சில கையை வச்சு தள்ளி விடுமே அப்படி இவன் ஸ்லோ மோஷன்ல விழுவான். இந்த சீன் அப்படியே ஸ்லோவுல காட்டுவாங்க. அவன் அப்படியே கீழே விழுந்ததுமே அந்த இடத்துல தண்ணி இருக்கும். அந்த தண்ணிக்குள்ள மூழ்கிற மாதிரி காட்டி சடனா முழிச்சு பார்த்தா நம்ம ஹீரோ இருந்தானே அதே பில்டிங்ல தான் உசுரோட இருப்பான். நாம இன்னும் உசுரோட தான் இருக்கமான்னு அவனுக்கே ஆச்சரியமா இருக்கும். அப்ப அவனோட லவரை தேடி பார்த்தா காணோம். இங்கிட்டு அங்கிட்டு சுத்தி பார்த்தா அவளை காணோம். ஒருவேளை அவளை தூக்கிட்டு போயிட்டாங்களா என்னமோ தெரியல. அப்ப அந்த இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருப்பானா. அப்ப அந்த ரூமுக்குள்ள யாரோ வர்ற மாதிரி இருக்கும். இவனு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். யாரா பார்த்தா அந்த போலீஸ் தான். அப்ப அந்த போலீஸ் வந்துட்டான்னு நினைச்சு நம்ம இவனோட உதவி கேட்கலாம்னு முன்னாடி வர எங்க நம்ம ஹீரோவை காப்பாத்த போறான்னு பார்த்தா கண்ணை எடுத்து அவனோட நெஞ்சிலே சுட்டுறான். நம்ம ஹீரோ நெஞ்சில பிடிச்சிட்டு அப்படியே கீழே விழுந்துறான். அப்ப அந்த போலீஸ்காரன் அந்த மொபைல் எங்கடான்னு தேடி பார்த்துட்டு இருப்பானா. அப்ப மறுபடியும் நம்ம ஹீரோ எந்திரிச்சிடறான். கையில வேற கத்தி வச்சிருப்பானா. அந்த கத்தியை வச்சு நம்ம அந்த போலீஸ்காரனை குத்தா வர அப்படியே இந்த போலீஸ்காரன் அந்த கத்தியை தட்டி விட்டு நம்ம ஹீரோட வயித்துல ஒரே சொருவு. இவனு வழியில துடிச்சிட்டு இருக்கும் போதே அப்படியே தர தரன்னு தள்ளிட்டு போய் அங்க இருக்க சவத்துல முட்டிடுறான். அதுக்கப்புறமா அப்படி கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருப்பானா. அப்பதான் பார்த்தா நம்ம ஹீரோ பக்கத்துல ஒரு சரக்கு பாட்டில் இருக்கும். அந்த பாட்டில் அப்படியே எடுத்து அந்த போலீஸ்கார தலையில ஒரே அடி அடிச்ச அடியில வர வழியில கத்திட்டு இருப்பான். அப்ப இதா சாக்குன்னு சொல்லி நினைச்சுனா நம்ம ஹீரோ வயித்துல இருக்க அந்த கத்தியை பிடுங்கி அவனோட வயித்துல ஒரே சொருவு. இந்த இடத்துல அந்த போலீஸ்கார துடி துடிச்சு செத்து போயிடறான். அந்த போலீஸ் செத்ததுக்கு அப்புறம் இவன் பக்கத்துல இருக்க அந்த கண்ணாடி கிட்ட போய் பார்த்தா இவன் உடம்புல ஏற்கனவே கத்தியால கீறப்பட்டிருக்குமே அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமா ஆறிட்டு இருக்கும். நம்ம நிறைய படத்துல பாத்திருப்போமே அந்த சூப்பர்மேனுக்குலாம் அடிபட்டா உடனே ஆடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு சக்தி தான் அவனுக்கு கிடைச்சிருக்கும் போல. இது என்னடா புதுசா இருக்குன்னு இதை பார்த்துட்டு நினைச்சான் அந்த பில்டிங் விட்டு வெளியே வந்துடுறான். அப்படி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு காக்கா நிற்கும். இவன் அந்த இரண்டு உலகத்துக்குள்ள போயிருப்பான்ல, அப்படி போகும்போது அங்க ஒருத்தன் இவனுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பான், நீ எங்கெங்க போறியோ உனக்கு வழிகாட்டியா அந்த காகங்கள் வரும் சொல்லுமே, அது மாதிரி அந்த காகம் வந்துட்டு இருக்கும். இதையும் அவன் பார்த்துட்டு இருப்பான். இதை பார்த்தபடி அவன் போயிட்டு இருக்க அப்ப அந்த பிரிட்ஜ் பக்கம் வந்ததுமே இவனோட லவர் அந்த பிரிட்ஜ் மேல ஏறி நின்று தற்கொலை பண்றதுக்கு நின்றுட்டு இருப்பாளா. இதை பார்த்து இவன் ஓடி போறதுக்குள்ள அவ தண்ணிக்கல குதிச்சிரா. அவ குதிச்சிட்டான்னு சொல்லி இவன் ஏறி நினைச்சிரான் அதே தண்ணிக்கல குதிச்சிடறான். அப்ப திரும்ப வெளியே வந்து பார்த்தா அதே இரண்டு உலகத்துக்குள்ள வந்துறான். அப்ப அந்த இரண்டு உலகத்துல ஒருத்தர் இருப்பானே, அவனை பார்த்து நம்ம ஹீரோ கேட்பான், என்னைய நான் மட்டும் தான் இருக்கேன், என்னோட காதலி எங்கன்னு கேட்டா அதுக்கு அவன் சொல்லுவான், உன்னோட காதலி நீ நினைக்கிற மாதிரி அவ இந்த உலகத்துல இல்ல, இதை விட மோசமான அந்த நரகத்துக்கு போயிட்டு இருக்கா. அந்த நரகத்தோட உலகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கிட்டு இருக்கா. அவளை நீ காப்பாத்து நினைச்சினா பூமியில ஒரு சாத்தானோட அடிமை இருக்கான். அவனோட வேலை என்னன்னா மக்களை தானாவே தற்கொலை பண்ண வச்சு அவங்களை அத்தனை பேருமே நரகத்துக்கு அனுப்புறான். அப்படி நரகத்துக்கு அனுப்புறதுனால நித்திய ஜீவனை பெற முடியுமா? அந்த நித்திய ஜீவனை பெறதுக்காக தான் அந்த சாத்தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அதனால அந்த பூமியோட சமநிலை சீர்குலைஞ்சு போகும். அப்படி இந்த பூமியோட சமநிலை மாறக்கூடாதுன்னா அவங்க அத்தனை பேரும் சாகணும். அந்த சாத்தானோட அடிமையில நீ ஒருத்தர் விடாம எல்லாத்தையும் கொல்லணும்னு சொல்லி சடனா பக்கத்துல வந்து பேசிட்டு இருக்கும்போது இவனை கீழே தள்ளி விட்டுறான். அப்படியே ஸ்லோ மோஷன்ல கீழே விழுந்துட்டு இருப்பானா. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ இவனோட ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக வந்திருப்பான். அப்ப உள்ள போனதுமே அவன் ஃப்ரெண்டை பார்த்து எனக்கு உன்னோட ஹெல்ப் வேணும், கொஞ்சம் துப்பாக்கி தேவைப்படும் சொல்லுமே. இவனை எதுக்குடான்னு கேட்டா என் காதலியை கொண்டு அத்தனை பேரை நான் கொல்ல போறேன்னு சொல்லி அவங்ககிட்ட துப்பாக்கியும் சில புல்லட்டுகளை வாங்கிட்டு அடுத்ததா நேரம் எங்க போறானா நம்ம ஹீரோட அம்மாவை தான் பார்க்க போறான். அவளோட அம்மா வீட்டுக்கே வந்துடுறானா. வந்ததுக்கு அப்புறம் அவளோட அம்மாவை பார்த்து நானும் உங்க மகளும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சோம், அவளை சாவடிச்ச அத்தனை பேரையும் கண்டுபிடிச்சு அவங்க எல்லாத்தையும் நான் கொல்ல போறேன்னு சொல்லுவான். எனக்கு தெரியும் நீங்களும் அந்த கூட்டத்துல ஒருத்தின்னு சொல்லுமே. இவளுக்கு ரொம்ப சாக்காயிருது. அப்ப நம்ம ஹீரோ பார்த்து நீ என்ன பேசுற ஏது பேசுறேன்னு கேட்டா எனக்கு நல்லாவே தெரியும், அன்னைக்கு ஜெயிலுக்கு உங்க மகளை தேடி அந்த கொலகார கூட்டத்தோட நீங்க வந்தீங்க, நானும் அங்கதான் இருந்தேன், அதனால என்ன மறைக்காம உண்மையை சொல்லுங்க, அந்த கொலகாரன் மட்டும் யாரும் சொல்லுங்க, அவங்க அத்தனை பேரை கொண்டுட்டா உங்களோட மக திரும்ப வந்துருவா, அவ உசுரோட வந்துருவான்னு சொன்னா இவ அம்மாக்காரி சுத்தமா நம்ப மாட்டா, அவ வரமாட்டா, அவ வரவே மாட்டா, அவ என்னை விட்டு போயிட்டா, அவ என்னை விட்டு போயிட்டான்னு அழுதபடியே கையில ஒரு பாட்டில் வச்சிருப்பா. அந்த பாட்டில கீழே போட்டு உடச்சு பைத்தியக்காரி மாதிரி கத்தி கதற ஆரம்பிச்சிடறா. நம்ம ஹீரோ அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறான். இப்படி தான் பொண்ணு மேல இவ்வளவு பாசம் இருக்கிறவ எதுக்காக சாகடிக்கும் போது இவ எதுக்கு தடுக்கல அப்படிங்கிற எல்லாருக்குமே அந்த யோசனை வரும். ஏன்னா இவ்வளவு அந்த சாத்தானோட கையாளு, அந்த சாத்தானுக்கு ஒப்பந்தம் போட்டிருப்பா, அதனால தான் இவளோட பொண்ணையே இவளால காப்பாற்ற முடியாம போயிருக்கும். அடுத்ததை பார்த்தா நம்ம ஹீரோ ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பானா. அப்ப எதுக்கு வேற ஒரு காகம் பறந்து போயிட்டு இருக்கும். அப்ப அந்த காகத்தை பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்தா பக்கத்துல ஒரு கார் நின்னுட்டு இருக்கும். அந்த காரை கடந்து போகும்போது அந்த காருக்குள்ள ஆளை பாத்துறான். அப்ப கையில வேற கண்ணை எடுத்துக்கிட்டு இவன் அந்த காருக்குள்ள போயிடறான். யாராம் பார்த்தா அந்த ஒத்த கண்ணு தான். அப்ப அந்த ஒத்த கண்ணை பார்த்து அவ யாரு, அவனோட பேர் என்ன, அவ எங்க இருக்கான்னு கேட்டுக்கிட்டு அந்த கண்ணை வச்சு மிரட்டிட்டு இருப்பான். அப்ப அந்த ஒத்த கண்ணை என்ன பாருங்க, அவனுக்கு முன்னாடி ஒரு கண்ணை வச்சிருப்பான் போல. அதை எடுத்து சுட போறது தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே நம்ம ஹீரோ பதட்டத்துல பின்னாடி இருந்து சுட்டுறான். சுட்டதுமே இந்த ஒத்த கண்ணை செத்து போயிடறான். அடைச்சு அவசரப்பட்டு சுட்டுட்டுமே அவங்க யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காம சுட்டுட்டுமேனு இவனு தலையை போட்டு பிச்சிட்டு இருப்பான். அப்பதான் எதுக்கு பார்த்தா அந்த வில்லியும் வில்லியோட புருஷனும் கார்ல ஏறிட்டு இருப்பாங்க. இதை நம்ம ஹீரோவை பாத்துறான். அப்ப அவங்கள பார்த்த அடுத்த நிமிஷமே இவன் அந்த காரை விட்டு இறங்கி நேரா அந்த காரை மறைச்சு கண்ணை நீட்டிட்டு இருப்பானா. அப்ப அதை பார்த்து அந்த டிரைவர் நினைச்சான் ரொம்ப பதட்டத்துல வேகமா ஓட்ட நம்ம ஹீரோ அப்படி பாஞ்சு போய் அந்த கார் கண்ணாடி உடைச்சு உள்ள போயிடுறான். உள்ள வந்தது முன்னாடி பார்த்தா பக்கத்துல டிரைவர் இருப்பான், அதுக்கு பக்கத்துல ரவுடி இருப்பான். அப்ப அந்த ரவுடி கூட சண்டை போட்டுட்டு இருப்பானா. ஆனா அந்த ரவுடி கண்ணை எடுத்து நம்ம ஹீரோ சுடப்பாக நம்ம ஹீரோ தட்டி விடுவான். அப்ப அந்த புல்லட் நேரம் எங்க போகுதுன்னா டிரைவரோட வாயை பொத்துக்கிட்டு போயிடும். அப்ப அதே நேரம் பின்னாடி பார்த்தா அந்த வில்லியும் வில்லியோட புருஷனும் இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோ என்ன செய்யறான், அவனோட கை நட்டி அந்த வில்லியை பிடிக்க போவான். ஆனா பயந்து போய் என்ன செய்யறா, அந்த வில்லியை பின்பக்கமா போயிடுறா. அப்ப இவங்க ஓட்டிட்டு போற அந்த கார் வேற டனலுக்குள்ள வந்துருது. அப்ப நம்ம ஹீரோ வேற முன்னாடி இருந்து பின்னாடி வந்துடுறான். அப்படி பின்னாடி வந்தும் அந்த வில்லியோட கழுத்தை பிடிக்க முயற்சி பண்ண ஆனா அந்த வில்லியோட புருஷன் நம்ம ஹீரோ பின்பக்கமா சுட்டுக்கிட்டே இருப்பான். அப்படி இருந்து நம்ம ஹீரோ அந்த வில்லியை கொல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்க அப்ப அந்த வில்லியோட புருஷன் என்ன செய்யறான், அந்த காரோட கதவை திறந்து நம்ம ஹீரோ தள்ளி விட்டுறான். அப்படி பொத்துன்னு விழுந்ததுமே அதே நேரம் பார்த்து ஒரு பெரிய ட்ரக் வந்து நம்ம ஹீரோட உடம்புல ஏறி இறங்கிரும். எங்கடா நஞ்சு நாயா போயிருப்பான் பார்த்தா ஆளு முழுசா தாங்க இருப்பான். ஆனா அவனோட கால் உடஞ்சிருக்கும். நம்ம ஹீரோ அந்த காருக்குள்ள முன்பக்கமா சண்டை போட்டுட்டு இருப்பான்ல, அப்ப யதார்த்தமா அந்த டிரைவரோட வாயில புல்லட்டு பட்டிருக்கும். ஆனா வாயில மட்டும் தான் பட்டிருக்குமே தவிர அவனுக்கு எதுவுமே ஆயிருக்காது. அப்ப நம்ம ஹீரோ செத்து போயிருப்பான்னு இவங்களை தூரத்துல இருந்து பார்த்தா நம்ம ஹீரோ உசுரோட எந்திரிச்சு நினைப்பான். இதை பார்த்து அவங்க அசந்து போயிடுறாங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோட அம்மா கட்டுறாங்க. அப்ப அவங்கள கதவை திறந்தா முன்னாடி அந்த பெரிய வில்லன் நின்றுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்குள்ள வந்துடான். அப்படி வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோட அம்மாட்ட பேச்சு கொடுத்துட்டு இருப்பானா. அப்ப அவளும் முழுங்கி முழுங்கி பேசுவா. அது நேரம் ரொம்ப கவலையா இருப்பா. அப்ப அவ பொண்ணோட போட்டோ பார்த்து அழுதுட்டு இருப்பா. அப்ப இவன் பக்கத்துல வந்துடான். அப்படி பக்கத்துல வந்தது என்ன நினைச்சான் தெரியல, அவளோட காதுல அந்த மந்திரத்தை ஓதிரான். அப்படி மந்திரத்தை ஓதுன அடுத்த நிமிஷமே இவளோட கண்ணு வெள்ளையா போயிரும். இவ எதுக்காக இந்த மாதிரி பண்ணானா, பொண்ணு மேல உள்ள பாசத்துல நமக்கு எதிராக மாறிடுவான்னு நினைச்சு அவளோட காதுல மந்திரத்தை ஓதிருப்பான். அதுக்கப்புறமா அந்த பெரிய வில்லன் வீட்டுக்கு வெளியே வந்துடான். அப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோயினோட அம்மா என்ன செய்றா, மாடியில இருந்து குளிச்சு செத்து போயிரா, தானா தற்கொலை பண்ணிக்கிறா. இது எல்லாத்துக்கும் காரணம் இங்க நிக்கிறானே அந்த சாத்தான் தான். இவனோட பேரு வின்சென்ட். அப்படி இந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா டாம காட்டுறாங்க. டாம் அவன் இடத்துல இருந்து அப்படி தெரியாத்தனமா வந்துட்டு இருப்பானா. அப்ப அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோ வந்து அவனை மடக்கி பிடிச்சிடான். டாம பார்த்து, அன்னைக்கு நீ தானடா பார்க்கு வந்த, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே மாறி போச்சு. கடைசியா ஜெல்லியை நீ தான் பார்த்த, நீ பார்த்ததுக்கு அப்புறம் தான் உன் கூட்டத்தை சேர்ந்தவன் அத்தனை பேருமே என் இடத்துக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் காதலியை கொண்டுட்டான்னு இவன் கத்திட்டு இருப்பான். அப்பதான் டாம் சொல்லுவான் ஹீரோ பார்த்து, நீ நினைக்கிற மாதிரி அவங்கள நான் ஒரு ஆள் கிடையாது, நான் செல்லியோட ஃப்ரெண்டு, அவளை எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும், நான் எப்படி அவளை கொல்லுவேன், நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. அன்னைக்கு நான் வந்தது எதுக்காகனா அவளை காப்பாத்துறதுக்காக தான் வந்தேன், அவளை இந்த சிட்டி விட்டு போச்சுன்னு நான் தான்ப்பா, நான் எப்படிப்பா அவளை போய் மாட்டி விடுவேன், நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுவான். இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோவும் டாம் உண்மையை தான் சொல்றான்னு சொல்லி அவனை விட்டுறான். அப்ப மறுபடியும் டாமா பார்த்து அந்த வில்லி லேடி இருப்பால, அவளோட பேர் என்ன, அவ எங்க இருப்பான்னு கேட்டுட்டு இருப்பானா. அதுக்கு டாம் சொல்லுவான், அவளோட பேரு மரியம், நீ நினைக்கிற மாதிரி உன்னோட லவ்வரை கொண்டது அவ கிடையாது, அவளுக்கு மேல ஒருத்தன் இருக்கான், அவனோட பேரு வின்சென்ட், இந்த வின்சென்ட் தான் உன் லவ்வரை கொண்டது, மத்த எல்லாருமே அவங்களோட அடிமை தான். அப்படி சொன்னதுமே நம்ம ஹீரோ அவ யார், அவன் எங்க இருப்பான்னு கேட்டா அதுக்கு டாம் சொல்லுவான், அவனை பத்தி நீ தெரிஞ்சுக்க நினைச்சினா உன் லவ்வரோட மொபைல்ல ஒரு வீடியோ இருக்கு, அந்த வீடியோ பார்த்தா அவனுக்கு எல்லாமே புரியும் சொல்லுவோம். இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ நேரா எங்க வரானா, நம்ம ஹீரோட அபார்ட்மெண்ட் இருக்கும்ல, இவங்க முத முத வந்திருப்பாங்களா அதே அபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம ஹீரோ வந்துறான். அப்ப அந்த பீரல் பின்னாடி தான் அந்த மொபைலை ஒளிச்சு வச்சிருந்திருப்பா. நம்ம ஹீரோவும் எடுத்துறான். எடுத்து அந்த வீடியோ பார்த்தா படத்தோட ஆரம்பத்திலிருந்தே ஒரு வீடியோ பத்தி சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ இப்பதான் காட்டுறாங்க. உள்ள என்னடா பார்த்தா நம்ம ஹீரோன்னு பக்கத்திலே அந்த சைனாக்காரி, அப்புறம் இந்த டாம் கூடவே இன்னொருத்தி இருப்பா. அதுக்கு பக்கத்துல பார்த்தா அந்த வில்லன் தான் வின்சென்ட் இருப்பான். இவங்க நாலு பேருக்குமே பார்ட்டி கொடுத்துருப்பாங்கள, அவங்களும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பெரிய வில்லன் என்ன செய்யறான், நம்ம ஹீரோட காதுல வந்து அந்த மந்திரத்தை ஓதிறான். அப்படி மந்திரத்தை ஓதுனதுமே இவளோட கண்ணு வெள்ளையா மாறிடும், இவளும் பேயா மாறிடும். அப்ப அவ கையில கத்தியை கொடுக்கும். அந்த கத்தி எடுத்துட்டு வந்து அந்த பெட்ல இவளோட ஃப்ரெண்ட் ஒருத்தி இருப்பா. அவளோட கழுத்துல வதக்கு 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 வதக்குன்னு கொடூரமா குத்தி கொன்றா. இதை பார்த்த மத்த ரெண்டு பேருமே கத்தி கதறி இருப்பாங்க. இதைத்தான் நம்ம படத்தோட ஆரம்பத்திலே வீடியோல ஒரு கதற சத்தம் கேட்டிருப்போம். இதனால தான் நம்ம ஹீரோ கிட்ட இந்த வீடியோ நீ பாத்தீங்கன்னா என் கூட நீ பேச மாட்ட, பழக மாட்ட, என்ன நீ காதலிக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பா. அப்ப நம்ம ஹீரோ அந்த வீடியோ பார்த்து கதறிடுறான், ரொம்பவே பயந்து போயிடுறான். அதே நேரம் அந்த பெரிய வில்ல இருப்பான்ல, அவன் மேல செம்ம கோவம் வரும். அப்படி கோவத்தோட நினைச்சான் இவனோட ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக அவனோட வீட்டுக்கு வந்து இவன் கையில வச்சிருந்த அந்த மொபைலை கொடுத்து இந்த மொபைலுக்காகத்தான் என் காதலியை கொண்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு இவன் அழுதுட்டு இருப்பான். அப்ப அவனு பக்கத்துல இருந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்க அப்பன்னு பார்த்து திடீர்னு இந்த ரவுடி பையில மூணு பேர் உள்ள வந்துடுறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப சாக்காயிடுறான். அப்ப என்னடா பார்த்தா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு தான் காட்டி கொடுத்திருப்பான் போல. அப்ப அந்த ரவுடி பையில பார்த்ததுமே இவன் எந்திரிச்சு ஓடி போலாம் பார்க்க அப்படியே பிடிச்சி வயித்துல அடிச்சு தூக்கி வீசுறாங்க. அப்ப நம்ம ஹீரோட வாயிலையும் மூஞ்சிலையும் குத்து குத்து குத்தி தரையில போட்டு மடக்கி பிடிச்சிருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோ அண்ணாந்து பார்த்தா இவனோட ஃப்ரெண்டு அந்த சோப்பில உட்காந்துருப்பான். நம்ம ஹீரோட முகத்தை பார்த்து எனக்கு இப்படி ஒரு துரோகம் மாட்டியே நினைச்சிட்டு இருப்பானா. அப்பதான் பார்த்தா அந்த ரவுடி பைய இவன் கண்ணு முன்னாடி அவன் ஃப்ரெண்டோட தலையை சுட்டு சாவடிச்சிடான். அப்ப இதை பார்த்து நம்ம ஹீரோ பதறி போய் நினைச்சான் அவங்கள உதறி விட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருப்பான். அப்படி ஓடிட்டு இருக்கும் போதே எதுக்கு ஒருத்த பல்கா குண்டா ஒருத்த வருவான். அப்ப அவன் கையில ஒரு பெரிய ஷாட்கன் இருக்கும். அந்த ஷாட்கனை வச்சு நம்ம ஹீரோட நெஞ்சில சுட்டமே நம்ம ஹீரோ அப்படி நில குழஞ்சு பின்னாடி இருக்க அந்த பாத்ரூமுக்குள்ள ஒரு தண்ணி தொட்டி இருக்கும். அந்த தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்துடுறான். அப்படி தண்ணிக்குள்ள போனா திடீர்னு முழிச்சு பார்த்தா திரும்ப அதே இரண்டு உலகத்துக்குள்ள வந்துடுறான். அப்ப முன்னாடி பார்த்தா அந்த ஆள் நின்றுட்டு இருப்பான். இவனுக்கு ஒண்ணும் புரியல, திரும்ப ஏன்டா இந்த இடத்துக்கு வந்து முழிச்சிட்டு இருப்பான். அப்ப அந்த ஆள் வேற நம்ம ஹீரோ பார்த்து முறைச்ச மணிக்கே இவன் வேலைக்காக மாட்டேன்னு போயிட்டு இருப்பான். என்னடா இவன் ஒண்ணும் சொல்லாம அவன் பால போயிட்டு இருக்கான்னு. அப்ப அந்த ஆளை பார்த்து நான் எதுக்காக இந்த இடத்துக்கு திரும்ப வந்தேன், அது மட்டும் இல்லாம என்கிட்ட இருந்த சத்தியம் பறி போச்சு, என்னாச்சு ஏதாச்சும் கேட்டுட்டு இருப்பானா. அப்ப நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து உனக்கு ஒரு அழகான ஒரு வாய்ப்பை கொடுத்தோம், கடவுளோட சக்தியை கொடுத்து அந்த சாத்தானோட அடிமை அழிக்கிறதுக்கு அவன் அனுப்புனா நீ எல்லாத்தையும் கெடுத்து வந்திருக்க, நீ என்ன தப்பு பண்ணிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்ல இவனுக்கு ஒண்ணும் புரியல. என்னடா தப்புன்னு முழிச்சிட்டு இருப்பானா. அப்பதான் சொல்லுவான், நீ ஒரு தூய ஆத்மா, உன் காதல் மேல உண்மையான நட்பும் அன்பு இருக்க போய் தான் அது உனக்கு சாத்தியமாச்சு, அதை நீ கெடுத்துட்ட. எப்போ உன் காதல் மேல உனக்கு சந்தேகம் வந்துச்சோ அப்பவே உன்னோட சக்தி போயிருச்சு, இனிமே உன்னால உன்னோட காதலை காப்பாற்ற முடியாது, அவன் நரகத்துக்கு போறது உறுதிதான் சொல்லிட்டு இவனு கோமா பேசிட்டு போயிட்டு இருப்பானா. அப்ப நம்ம ஹீரோ இன்னொரு வார்த்தை சொல்லுவான், நான் அவளை இன்னும் நேசிக்கிறேன், அவன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லுவோம். இதை கேட்டதுக்கு அப்புறம் என்ன தெரியல, அந்த ஆள் கோமா போயிட்டு இருந்தவன் சடனா நின்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து உன்னோட காதல திரும்ப உயிரோட வரணும்னு நினைச்சீனா உன்னோட ஆன்மாவையும் உன்னோட வாழ்க்கையை நீ தியாகம் பண்ணணும், அப்படி பண்ணா மட்டுமே அவளை காப்பாற்ற முடியும் சொல்லுமே. அடுத்த நிமிஷமே இவன் தலைக்கு மேல இருந்த அத்தனை காக்காவும் அப்படியே வட்டமா சுத்திட்டு இருக்கும். அப்ப இதை பார்த்து இவனே ஆச்சரியப்பட்டுட்டு இருப்பான். அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒரு காக்கா வேகமா பறந்து வந்து இவனோட உடம்புல பூந்துருது. அப்படி பூந்த அடுத்த நிமிஷமே இவனோட உடம்பே ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கும். அப்ப இதை பார்த்த உடனே அந்த ஆள் என்ன செய்றான், முதல்ல கத்தி வச்சு அவனோட கையை அறுத்துக்கிறான். அப்படி அறுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோட கையும் கத்தி வச்சு அறுத்து இவங்க ரெண்டு பேருமே கை கொத்துக்கிறாங்க. அப்படி கை கொத்துக்கிட்டு இந்த ஆள் வேற மந்திரத்தை ஓத ஓத அவனுக்குள்ள ஏதோ ஆயிட்டு இருக்கும். அப்ப இந்த ஆளோட ரத்தம் கருப்பு கலர் வந்துட்டு இருக்குமா. ஆனா நம்ம ஹீரோட ரத்தம் சிவப்பு கலர்ல இருக்கும். ஆனா இவன் உடம்புல இருந்து ரத்தம் நம்ம ஹீரோக்கு போயிட்டு இருக்கும். அதுல இருந்து இவனோட ரத்தமும் அப்படி கருப்பா மாறிட்டு இருக்கும். அப்படி கருப்பா மாறி இவனோட உடம்புக்குள்ள ஏதோ பண்ணும் போல அப்படியே வழியில துடிச்சிட்டு இருப்பான். அப்பதான் பார்த்தா இவன் கண்ணு வழியா அந்த கருப்பு ரத்தம்ல வெளியே வந்துட்டு இருக்கும். அப்ப சடனா முழிச்சு பார்த்தா இவன் அந்த தொட்டில இருந்து எந்திரிச்சு வருவான். பாக்குறதுக்கே வித்தியாசமா ஒரு கம்பீர உடம்போட புதுவிதமான சக்தியோட பயங்கரமா வந்திருப்பான். பாக்குறதுக்கே வித்தியாசமா இருப்பான். அப்ப முன்னாடி பார்த்தா அந்த தடியை நின்றுட்டு இருப்பான். கையில வேற துப்பாக்கி வச்சிருப்பான்ல. அப்ப அவன்கிட்ட இருக்க துப்பாக்கி பிடுங்கி அவன் வயித்துல ஒரு மிதி மிதிச்சு அந்த துப்பாக்கி வச்சு அவனோட வயித்துல ஒரே போடு. அந்த இடத்துல தடியன் செத்து போயிறான். அடுத்ததா பார்த்தா அந்த ரவுடி பையன் நின்றுட்டு இருப்பான். அப்ப அவனையும் போட்டு தள்ளிட்டு எதுக்கு இன்னொருத்த ஓடி வருவான், அவனையும் போட்டு தள்ளிடுறான். இங்க வந்து அந்த மூணு ரவுடியிலும் போட்டு தள்ளிட்டு அடுத்ததா எங்க போறானா அந்த மெயின் வில்லனுங்களை போட்டு தள்ளணும். அந்த வில்லு லேடியும் அந்த வின்செட்டுங்கிற அந்த மனித உரத்துல இருக்க அந்த சாத்தானையும் போட்டு தள்ளணும்ல, அதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்க அதே நேரம் அந்த பக்கம் பார்த்தா அந்த சிட்டிக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல நாடக மேடை நடத்த போறாங்க போல. அந்த நாடகத்தை பாக்குறதுக்காக மொத்த வில்லனுமே அங்க வந்திருப்பாங்க. அப்ப அந்த நாடகம் நடக்கிற அதே இடத்துக்கு நம்ம ஹீரோ கருப்பு கோட் சுட்டு போட்டு பாக்குறதுக்கு ஏதோ ஜோக்கர் மாதிரி கையில நீளமான ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அந்த நாடகம் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறான். அப்ப அதே நேரம் உள்ள பார்த்தா அந்த நாடகத்தை வேற ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இந்த நாடகத்தை பாக்குறதுக்காக நூத்துக்கணக்கான மக்கள் வந்திருப்பாங்க.
அந்த மக்களோட மக்களை அந்த பெரிய வில்ல உட்கார்ந்திருப்பான். அதே நேரம் அந்த லேடி வில்லையும் அவளோட புருஷனை மேல இருப்பாங்க. அப்ப வெளியே பார்த்தா இவங்களுக்காக நிறைய செக்யூரிட்டி இருப்பாங்க. அப்ப அதுல ஒரு செக்யூரிட்டி என்ன செய்யறான், பல் குத்துறதுக்காக ஒரு குச்சி எடுத்து பல்ல குத்திட்டு இருப்பானா. அப்பதான் நம்ம ஹீரோ என்ன செய்யறான், ஒரு கத்தி எடுத்து அவனுக்கு பின்பக்கமா இருந்து அவனோட வாயில சொருவி சாவடிச்சிடான். அப்ப பக்கத்துல வர இன்னொரு செக்யூரிட்டி இருப்பான். அப்ப அவனோட கழுத்தை வெட்டி முன்னாடி இருக்க அந்த ரெண்டு செக்யூரிட்டி போட்டு தள்ளிறான். அடுத்ததா பார்த்தா மேல ரெண்டு பேர் நிப்பாங்க. அப்ப இவன் வரதை பார்த்ததுமே அங்க இருக்க ஆளுக்கு ஒரு தூண்ல ஒளிஞ்சிருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோவும் படியில ஏறிக்கிட்டு அப்படியே முன்னாடி வந்துடுறான். அப்படி முன்னாடி வந்ததுமே இந்த ஒளிஞ்சிருக்காங்க அந்த ரெண்டு செக்யூரிட்டி, அதுல ஒரு செக்யூரிட்டி போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருப்பான். அதே நேரம் இவனுக்கு பின்னாடி இருக்க அந்த செக்யூரிட்டி நம்ம ஹீரோ பார்த்து டப்பு டப்பு டப்புன்னு அவனுக்கு பின்னாடி சுட்டிட்டே இருப்பான். அப்படி இந்த விடாம நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடுறான். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் நம்ம வந்துட்டோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ முரட்டுத்தனமா வெட்டிட்டு இருப்பான். ஒவ்வொருத்தனை கையும் காலையும் துண்டு துண்டா வெட்டிட்டு இருப்பான். பாக்குறதுக்கு ரத்த கலரா இருக்கும். அதனால இந்த சீன் எல்லாம் முழுசா என்னால காட்ட முடியாது, எது தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்ததா பார்த்தா நம்ம ஹீரோ அதுக்கடுத்து ஒரு ரூமுக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ரெண்டு செக்யூரிட்டி வந்துடுறாங்க. அப்படி வந்ததுமே நம்ம ஹீரோ போட்டு அடி அடிப்பாங்களா. அப்ப நம்ம ஹீரோ நினைச்சா கையில வச்சிருக்க கத்தியை வச்சு பக்கத்துல ஒரு வயசான கிழவர் இருப்பான். அவனோட கழுத்துல குத்தி அவனை சாவடிச்சிடான். அதே இன்னொரு பக்கத்துல கொஞ்சம் பார்க்க பல்கா இருப்பான்ல, அவனை குத்துனாலும் சாவ மாட்டான். அப்ப நம்ம ஹீரோ போட்டு அடி அடிச்சுட்டு இவன் கையில வச்சு அந்த கத்தி நினைச்சுனா அவனோட வாயில வச்சு அப்படியே அழுத்தி அவன் வாய் ரெண்டா பொளந்து அவனை சாவடிச்சிடான். இந்த சீன்ல கொடூரமா இருக்கும். ஒருவேளை நண்பர்கள் யாரும் சாப்பிட்டுட்டு இருந்தா இந்த வீடியோ அப்படியே நிப்பாட்டிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாருங்க. ஏன்னா அந்த சீன் ஃபுல்லா ஒரே ரத்த கலரியா இருக்கும். அடுத்ததா பார்த்தா இவன் அதுக்கடுத்த மாடிக்கு போயிட்டு இருப்பானா. அப்ப ஏகப்பட்ட பேர் வந்துட்டே இருப்பாங்க. அதுல ஒருத்தனை விடாம எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டே வந்துட்டு இருப்பானா. அப்ப அதுல ஒரு செக்யூரிட்டி அடிச்சு போட்டு அந்த படிக்கட்டை தள்ளி விட்டுறான். அவனும் அந்த படியோட தலையில வச்சிருப்பானா. நம்ம ஹீரோ அப்படியே அந்த காலை வச்சு மிதிச்சு அவனோட கழுத்துல போய் உடைச்சிடறான். அப்படியே முன்னாடி ஒரு அத்தனை செக்யூரிட்டி போட்டு தள்ளிட்டு கடைசி அந்த வில்லி ரூமுக்கே வந்துடுறான். அப்ப முன்னாடி பார்த்தா அந்த வில்லியோட புருஷன் நினைப்பான். கையில ஒரு கண்ணை வச்சுக்கிட்டு இவ வேற முன்னாடி வந்துட்டு இருப்பானா. கொஞ்சம் கூட கேப்ப விடாம இவனு டப்பு டப்பு டப்புன்னு சுட்டுட்டே இருப்பான். ஆனா நம்ம ஹீரோ அசால்ட்டா வந்துகிட்டே இருப்பான். அவன் பக்கத்துல வரதை பார்த்து இந்த வில்லியோட புருஷன் ரொம்ப பயந்து போய் நினைச்சான், அவங்க கையில சாவறதுக்கு நாமளே செத்துடலாம் சொல்லி அவனோட கண்ணை எடுத்து அவனோட தலையில வச்சு சுட போக நம்ம ஹீரோ சடனா பக்கத்துல வந்து அவனோட கையை துண்டா வெட்டிறான். அப்படி துண்டா வெட்டின அடுத்த நிமிஷமே அவனோட தலையை துண்டா வெட்டிறான். அடுத்தது அந்த வில்லியோட ரூமுக்குள்ள போய் பார்த்தா அந்த வில்லி ஒரு முக்குல உட்காந்து அழுதுட்டு இருப்பா. அப்ப நம்ம ஹீரோ பக்கத்துல வரதுமே அவங்க கிட்ட கெஞ்சா கெஞ்சுவா, என்ன உசுரோட விட்டுரு, என்ன உசுரோட விட்டுருன்னு. ஆனா நம்ம ஹீரோ கொஞ்சம் கூட யோசிக்காம அவளோட தலையும் துண்டா வெட்டிறான். அடுத்ததை பார்த்தா நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேர் தலையை கொண்டுகிட்டு நேர மேடைக்கு வந்துறான். அந்த நாடகம் நடக்குமே அந்த மேடைக்கு. அப்ப அங்க இருக்க மக்கள் இவன் கையில இருக்க அந்த தலையை பார்த்து பயந்து தெரிச்சு ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருப்பாங்களா. அப்ப அந்த பெரிய வில்ல இருப்பான, அவனை தேடி பார்த்தா ஆளை காணோம். எங்கடா போய் தொலைஞ்சாலும் இவன் அங்கிட்டு பாத்துட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துலதான் இவனோட லவ்வர் நின்றுட்டு இருப்பா. அப்ப அவளை பார்த்து சிரிச்சிட்டு அதுக்கப்புறமா எங்க போறானா அந்த வில்லனை தேடி போயிடுறான். அவன் வீட்டுக்கிட்டே வந்துறான். அப்ப உள்ள பார்த்தா அந்த வில்ல பைய தலையை சீவிக்கிட்டு சிஞ்சரிச்சிட்டு இருப்பான். நம்ம ஹீரோ உள்ள வந்துடுறான். வந்து அவனுக்கு பின்னாடி கழுத்துல கத்திய வைக்க அப்படியே அசந்து போறான் அந்த வில்லப்பைய. அப்ப அந்த வில்ல நம்ம ஹீரோ பார்த்து, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒரு சாத்தான் இல்லப்பா, நானும் உன்ன மாதிரி மனுஷன் தான், எங்க அறுத்து பாருன்னு சொல்லி அவனோட ரத்தத்தை காட்டுவான். ரத்தமும் சிவப்பா வந்துட்டு இருக்கும். அப்ப அந்த வில்லப்பைய நம்ம ஹீரோ பார்த்து, உன்னோட முகத்தை கண்ணாடியில பாரு, நீ இருக்கிற இருப்ப பாரு, ரொம்ப கேவலமா மோசமா இருக்கான்னு சொல்லிட்டு அவனோட நெஞ்சில கத்தி வச்சு குத்திடுறான். அப்படியே குத்திக்கிட்டு பக்கத்துல வந்து நம்ம ஹீரோட காதுல மந்திரத்தை ஓதிறான். அப்படி மந்திரத்தை ஓடின அடுத்த நிமிஷமே இவனோட கண்ணு வெள்ளையா மாறிட்டு இருக்கும். அப்படியே மயங்கி விழுந்துறான். அப்ப நம்ம ஹீரோ நெஞ்சில இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கும்ல, இந்த வில்லப்பையனோட கையை வச்சு இவன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயம் தெரிஞ்சுக்கிறான். இவனுக்கு சின்ன வயசுல நடந்த சம்பவத்துல இருந்து இவனுக்கு காதலி கிடைச்ச அந்த சம்பவம் வரைக்கும் இவன் அத்தனை விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறான். அப்ப நம்ம ஹீரோ வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அவனு சடனா முழிச்சிடறான். அப்படி முழிச்சதுமே அந்த வில்லன் அப்படி தரத்தன்னு இழுத்துட்டு போய் பக்கத்துல இருக்க கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியே பாஞ்சுறாங்க. அப்பதான் வெளியே பார்த்தா அந்த இருள் உலகத்துக்குள்ளே வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை பார்த்து அப்படியே கத்திக்கிட்டு கீழே விழுந்துட்டு இருப்பாங்க. கடைசியா கீழே விழுந்துடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ வேற மறைஞ்சு போயிறான். இந்த வில்லப்ப எங்கடா தேடி பார்த்துட்டு இருப்பான். அப்ப இந்த உலகத்தை பார்த்து வித்தியாசமா இருக்கும்ல, ஏகப்பட்ட காக்காக்கள் அலைஞ்சிட்டு இருக்கும். இது எந்த இடம் தெரியாம முழிச்சிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஹீரோ வேற அந்த பிளாட் படத்தை நின்றுட்டு இருப்பானா, அவனை பார்த்து இங்க வாடான்னு கத்திட்டு இருக்க. ஆனா அதே நேரம் இவனுக்கு பின்னாடி வந்துறானா. அப்ப அந்த வில்லப்பை பின்னாடி தெரிஞ்சதுமே அவன் அடிக்க போனா மறைஞ்சு போயிறான். என்னடா அதுக்குள்ள மறைஞ்சு போயிட்டா, எங்கடா போனா, என் கண்ணு முன்னாடி வாடான்னு கத்திட்டு இருப்பான். அப்பதான் நம்ம ஹீரோ நினைச்சா பாஞ்சு வந்து இவனோட முகத்துல அடிச்சு கீழே தள்ளிடுறான். அப்ப இவன் அந்த தண்ணிக்குள்ள விழுந்ததுமே அவ மேல ஏறி உட்கார்ந்து அந்த தண்ணிக்குள்ள வச்சு அட்டி அட்டின்னு அடிச்சிட்டு இருப்பான். முகத்துல குத்து குத்து குத்திட்டு இருப்பான். மூஞ்சில இருந்து ரத்தம் வேற பொல பொலன்னு கொட்டிட்டு இருக்குமா. அப்பதான் பார்த்தா அந்த தண்ணிக்குள்ள இருந்து ஏதோ பாக்குறதுக்கு கை மாதிரி வந்துட்டு இருக்கும். ஒண்ணுல ரெண்டுல எக்கச்சக்கமான கை அப்படியே அவனை தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிரும். இவன் அந்த தண்ணிக்குள்ள போன அடுத்த நிமிஷமே இவனோட காதலி இருப்பால அந்த நரகத்துல இருந்து அவ வெளியே வந்துடுறான். அவளும் அந்த தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வந்ததுமே இதை பார்த்து நம்ம ஹீரோ சந்தோஷப்பட்டு அவளையும் காப்பாத்திடுறான். அப்ப அந்த இடத்துல ரெண்டு பேரும் மாறி மாறி முத்தம் கொடுத்துட்டு இருப்பாங்க. கடைசியா ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோனை அவன் காப்பாத்திடுறான். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினை சாவ கிடந்தவள அவளுக்கு செயற்கை சுவாசம் கொடுத்து காப்பாத்திடுறாங்களே. இவளுக்கு உதவி பண்ணிட்டு இருக்குது ஒரு போலீஸ் தான். அந்த போலீஸ் யார் தெரியுதா? அந்த இருள் உலகத்துல ஒருத்தர் இருப்பானே, நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணானே அதே ஆளுதான் இங்க பூமியில ஒரு போலீஸா இருப்பான். அப்ப இவளு நம்ம ஹீரோ பக்கம் திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோ செத்து போயிட்டான். அப்ப அவனை பார்த்து அழுதுட்டு இருப்பாளா. அப்பதான் அந்த போலீஸ்கார சொல்லுவான், உன்னை காப்பாத்துறதுக்காக நிறைய போராடிட்டாமா, இனியேதான் அவனோட ஆத்மா சாந்தி அடையும், அவன் ரொம்ப நிம்மதியா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. இதை கிட்ட அவளும் தலையாட்டிட்டு இருப்பா. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா இருள் உலகத்துல நம்ம ஹீரோ வந்துட்டு இருப்பான். இப்போ ஒரு பெரிய வீரன் ஆயிட்டான். நம்ம ஹீரோ பூமியில செத்து போனாலும் இந்த இருள் உலகத்துல உயிரோட தான் இருப்பான். இவனால ரெண்டு உலகத்துக்குமே போயிட்டு வர முடியும். பூமியில மக்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா நம்ம ஹீரோ தான் போய் காப்பாத்துற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. படம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு தரமான படத்துல பார்க்கலாம். Thank you.